இந்த நந்தினி ஓவராக டைலாக் எல்லாத்தையுமே பேசிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாருங்கள், நான் யாருன்னு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது, ஐயோ பாப்பா எங்கே போகிறீங்க நீங்கள், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பாக்கி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சூர்யா சொல்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக ஒரு வீடியோ எவிடன்ஸையும் காட்டுறாங்க. அதாவது இத்தனை நாள் அந்த வீடியோ வச்சுக்கிட்டு நம்ம சூர்யா சும்மா இருந்துகிட்டு இருந்திருக்காரு, டைம் வரட்டும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை வெளியிடலான்னு சொல்லிட்டு. அதாவது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அதாவது ஒரு கேஸ் பெண்டிங்கில் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம நந்தினியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் சேர்ந்து ஒரு ஃபுட்டு வந்து டெலிவரி பண்ணியிருந்தாங்க இல்லையா கடைங்களுக்கு, அந்த ஒரு விஷயத்தில் பிரச்சனையானது. அதுக்கு காரணம் இந்த அதாவது அர்ச்சனா தான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுதான் இப்போ அந்த வீடியோ எவிடன்ஸை காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிடுறா இந்த அர்ச்சனா. அடுத்ததாக நம்ம சூர்யா வந்துட்டு ரெடி ஆகிட்டியா, தயாராகிட்டியா, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு போலீஸ் இங்கே வரும், உன்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.